MM Cookingல என்ன பார்க்க போகிறோன்னா தஞ்சாவூர் ஸ்பெஷல் அசோகா அல்வா. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு சிறும்பருப்பு எடுத்து நம்ம வறுத்துக்கலாம். வறுக்கிறதுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து இந்த சிறும்பருப்பை நம்ம வறுத்துக்கலாம். இல்லை அந்த கப்பில் ஒரு கப்பு எடுத்துருக்கேன் பாருங்கள். நல்லா இதை நம்ம இந்த நெய்யில் வறுத்துக்கலாம். கலர் எப்படி மாறி இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இறக்கிடலாம். இப்போ நம்ம இதை ஒரு குக்கரில் மாற்றி நம்ம தண்ணி விட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இந்த பருப்பை இந்த பருப்பு வந்து இந்த அளவுக்கு நல்லா வேகணும். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி வச்சு நல்லா மசியணும். மாவு மாரி ஆயிடணும். இப்படி மசிச்சு விடையில மாவாட்டம் ஆயிடணும். பருப்பு வந்து இந்த அளவுக்கு மசிச்சு எடுத்துக்கணும். கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். இல்லை நம்ம முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இது ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நான் செய்கிறது போலவே செய்யுங்க, செமையாக இருக்கும். டேஸ்ட்டும் செமையாக இருக்கும். செய்யறதும் நம்மளுக்கு ரொம்ப ஈஸி. பசங்க இனிப்புனா விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இது போல் செஞ்சு சாயந்தரத்தில் நீங்கள் கொடுக்கலாம். இந்த முந்திரியை நம்ம இதை ஒரு தட்டில் எடுத்து மாற்றிக்கலாம். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு இந்த நெய்யிலே வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். நம்ம செய்ய தகுந்த அளவுக்கு மாதிரி சேர்த்துக்க. நான் ஒரு கப்பு பெரிய கப்பில் மாவு எடுத்துருக்கிறதுனால ஒரு மூணு ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். இது இந்த நெய்யிலேயே இந்த கோதுமை மாவு நல்லா வறுபடட்டும். இந்த பச்சை வாசனை போகணும்பாங்களோ அது போல் வறுத்துக்கணும். கொஞ்சம் சிம்மில் வச்சே வருங்க. இந்த மாவு வறுக்கையில் மட்டும் சிம்மில் வச்சுக்கணும். நல்லா நம்மளுக்கு மாவு வந்து இப்போ இதில் வறுபட்டுடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்க இந்த பாசிப்பருப்பை வந்து இந்த மாவோட நம்ம சேர்த்துக்கலாம். இது இந்த கோதுமை மாவுக்கு வந்து நம்ம சேர்க்கையில் அந்த அல்வா அல்வாங்கிற அந்த இது அந்த பிசு பிசுக்கு தன்மை வந்து இந்த கோதுமை மாவு சேர்க்கையில் தான் நம்மளுக்கு கிடைக்கும்.
நல்லா கிளறி கொடுங்க. நிறைய நெய் சேர்க்கணும் இதில். நெய் வந்து வேண்டாம் பிடிக்கல அப்படிங்கிறவங்க வாசனை இல்லாமல் இந்த ரீஃபைண்ட் ஆயில் வருது பாருங்கள், அதில் வேணால் நீங்கள் ஒரு ஒரு கரண்டி நீங்கள் சேர்த்துக்குங்க. நிறைய நெய் போட்டால் தான் வந்து இந்த அல்வா வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது கூட அல்வா கலர் இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லை கேசரி கலர் இருந்தாலும் நீங்கள் அது கூட சேர்த்துக்குங்க. நான் கேசரி கலர் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட்டுக்காக ஒரு சிட்டி உப்பு சேர்த்துக்கணும். இப்போ இதுக்குள்ளே சர்க்கரையை சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு வந்து நம்ம பருப்பு எடுத்தோமா, அதுக்கு ஒரு ஒன்றரை கப்பு அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இனிப்பு வேணுங்கிறவங்க இன்னும் கூட கொஞ்சம் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஒன்றரை கப் அளவு தான் சேர்க்குறேன் உங்களுக்கு. இந்த சர்க்கரையோடு சேர்ந்து இந்த பருப்பு ஒன்றா கலந்து வரும். ஒரு அஞ்சாறு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி இருக்கவங்க ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம கிண்டிக்கிட்டு இருங்க. நெய் வேண்டாம் கம்மியாக சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் அந்த ஸ்டேஜில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நெய் சேர்த்துக்கிட்டேன், இப்போ எண்ணெய் சேர்த்து எண்ணெயிலே அந்த நெய் எண்ணெயிலே வந்து இந்த அல்வா அப்படியே சுருண்டு வந்துடும் பாருங்க. நம்மளுக்கு பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு அப்படியே வந்துடும். இதில் நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரியை அது கூட சேர்த்துக்கலாம். அப்படியே ஒட்டாமல் வருது பாருங்க. என்னோடய அல்வா வந்து தஞ்சாவூர் ஸ்பெஷல் அசோகா அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.